கரெக்ட், ஆமா கரெக்டா சொல்லிட்டம்மா. ஏம்மா பாயிண்ட்
இப்போ இது வந்து நூக்கல் பயிர். நூக்கல் பயிர் வந்து
போற ஏரியாவுக்கு உன்னை சித்திரவதை என்ன
நூக்கல் பயிர் நட்டு மே மாதம் 1ஆம் தேதி நட்டோம். இப்போ பயிர் களைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பயிர் களைக்கிறத காட்டு, அது பிடுங்குறத. பயிர் வந்து கும்ம கும்மலாக நட்டுருவாங்க. மெதுவாக காட்டு, ஒவ்வொரு செடியாக காட்டிட்டு அவங்க கையை காட்டு. கும்ம கும்மலாக நட்டுருவாங்க. பயிர் நூக்கல் பயிர் வந்து கடுகு விதையை போல் இருக்கும். இந்த கடுகு விதையை போல் இருக்கிற கும்ம கும்மலாதே வைப்பாங்க. வைக்கும்போது இந்த மாதிரி கும்மலாக விழுகும். அதை நம்ம வந்து என்ன செய்யணும், எல்லா ஒத்த பயிரை விட்டுட்டு இந்த எல்லா பயிரையும் பிடுங்கிடணும். ஒத்த பயிர் மட்டும் விட்டுட்டு எல்லா பயிரையும் பிடுங்குனா இந்த ஒத்த செடி ஒரு செடிதான் கிழங்கு வைக்கும், ஒரு செடிதான் கிழங்கு வைக்கும். எல்லா பயிரையும் பிடுங்கிட்டு இந்த ஒரு ஒரு செடியாக விடணும். ஒரு செடிதான் கிழங்கு வைக்கும். அப்போ இது வந்து மே மாதம் 1ஆம் தேதி நட்டது.
அங்க 500க்கு மேல ஆயிடுச்சு.
இது என்னது டைம்லாம் இல்லை.
அவங்க பாக்குறவங்க நினைப்பாங்க பேசாம கலைக்கிறதுக்கு ஒண்ணுன்னா போட வேண்டியது.
1ஆம் தேதி நட்டது. இன்னைக்கு 23 நாள் ஆகுது. களை எடுத்துட்டோம். ஒரு களை எடுத்துருக்குறோம். இந்த பயிரை களைச்சிட்டு அடுத்து இன்னொரு களை எடுக்கணும். அடுத்து இந்த பயிரை களைச்சிட்டு உரம் போட்டு தண்ணி கட்டி மருந்து அடிச்சுட்டு அதுக்கு பிறகு இன்னொரு களை எடுக்கணும். இது கரெக்டா
ஏ சேஞ்சு பிள்ளை, வெள்ளை பூச்சியா பறக்குது, மருந்து அடிக்க சொல்லு.
அடிக்கணும். வெள்ளைப்பூச்சிக்கு மருந்து கட்டாயம் வெள்ளைப்பூச்சிக்கு மருந்து அடிக்கணும்.
என்ன வேலைக்கு வந்து போட்டா எடுக்குதா அம்மா?
எப்ப யூடியூப் நடக்குது, யூடியூப்.
அளவோட பேசுங்க.
ஹலோ, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
அம்மா வேலைக்கு வந்து போட்டா எடுக்கிறேன். போட்டா
வெள்ளைப்பூச்சிக்கு மருந்து அடிக்கணும். அடுத்து புழுவுக்கு மருந்து அடிக்கணும். இது 23 நாள் பயிர். இன்னும் இது வந்து மே மாதம் 1ஆம் தேதி நட்டது. மே ஜூன் மாதம் லாஸ்ட்டுக்கு வரும்.
பாடுறா, என்ன எடுக்கிறதா பாடுறா.
ஜூன் லாஸ்ட்டுக்கு வரும். இது நூக்கள் இப்படித்தான் இருக்கும்.
இந்த இங்கே எடுமா, இந்த பாண்டி கொண்டாட்டி எடுமா.
ஆனால் டவுன்லாம் நூக்கல் கிழங்கு எப்படி இருக்குங்கிறது தெரியலைங்கிறாங்க.
பாண்டி கொண்டாட்டி நீங்களாம் பார்க்கல நீங்க.
நாங்கள் நூக்கல் விவசாயம்தான் பார்க்குறோம். இந்த கிழங்கு வந்து சாப்பாடு சாம்பாருக்கு கூட்டு வைக்க நல்லா ருசியாக இருக்கும் நூக்கல் கிழங்கு. நூக்கலை விவசாயத்தை பாருங்க, விவசாய வீடியோக்களை பாருங்க. விவசாயி நாங்கள் விவசாயத்தை நம்பிதான் இருக்கோம். எங்களுக்கு வேற எந்த வருமானமும் இல்லை. விவசாயம் செஞ்சு விலை வித்தாத்தே. மே மாதம் நாங்கள் நட்டதுனால பயிர் கலந்து போச்சு. நிறைய பயிர் முளைக்கலை. விவசாயம் அரை விவசாயம்தான், அரை வெள்ளாம தான் இப்போதைக்கு முளைச்சிருக்குது. இதை நாங்கள் இனிமேல் பயிர் களைச்சி களை எடுத்து உரம் போட்டு இதை காப்பாற்றி நாங்கள் கொண்டுக்கிட்டு வரும்போது விலைவாசி எப்படி விற்கிதோ. விவசாயத்தை பாருங்க, விவசாயிகளை நேசிங்க. என்ன வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் நாங்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். அடுத்து விவசாயம் என்ன மே 1ஆம் தேதி நட்டது இந்த மே ஜூன் லாஸ்ட்டுக்கு தான் வரும்.
ஏ ஒண்ணு.
எல்லாரும் நாங்கள் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் விவசாயியதே நிறையா வாழ்கிறோம். நூக்கல் கிழங்கு இப்போ நட்டு எடுக்க வரும்போது இனிமேல் அடுத்த வீடியோ போடுறேன். இந்த பாருங்க நூக்கல் செடி எப்படி இருக்குங்கிறத பாருங்க. பாரு.
நூக்கல் செடி இதே.
அவரையும் சேர்த்துடு.
ஆமாம், காவக்காரரையும் சேர்த்து எடுங்க.
காவக்கார குச்சியை வச்சு அந்த மண்டையில
அவர் எங்களுக்கு ஊருக்கு காவல், தோட்டத்துகளுக்கு காவலுக்கு வாரவர். தோட்டத்துக்கு காவலுக்கு வாரவர்.
இல்லைங்க, குச்சியை வச்சு.
தோட்டத்துக்கு ஏரியா பூரா ஏரியா ஏரியா தோட்டத்துக்கு காவல் வருவாங்க. அவங்களுக்கு நாங்கள் கூலி கொடுக்கணும். எல்லாம் இந்த விவசாயத்தை நம்பிதான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். விவசாயத்தை நேசிங்க, விவசாயத்தை பாருங்க, விவசாய வீடியோக்களை பாருங்க. முடிஞ்சா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் வீடியோ Jayanthi Karnar சேனலுக்கு லைக் போடுங்க.